டிசிஹெச் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் நேயர் ஒருவர் ஆனல் வாட்டை பற்றி விளக்கம் கொடுக்கும் மாதிரி சொல்லியிருந்தாங்க. யூஸ்வலாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனல் வாட் அப்படிங்கிறது ஏன்னா அது நிகழ் இதை பார்த்து கொண்டு இருக்கவங்க தெரியாமல் இருக்கவங்களுக்கு என்ன, ஆசனவாய் பகுதிகளில் மருக்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ மருக்கள் நம்ம உடம்புல மற்ற இடங்களில் பார்த்துருப்போம், ஆனால் இது ஆசனவாய் வ பகுதிகளில் இருக்கும். சிலருக்கு வலி வேதனைகள் இருக்கும், சிலருக்கு எந்த குறிகுணமும் இருக்காது. யூஸ்வலாக இந்த ஆனல் வாட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வகையான virus, H P V virus, human papilloma virus அப்படிங்கக்கூடிய வைரஸ்னால் வரக்கூடிய ஒரு வகையான வாட். இது யூஸ்வலாக பால்வினை தொற்று நோய் தான், அதனால தான் ஏற்படுது. ஸோ ஆண் பெண் இருபாலரில் யாருக்காவது ஒருத்தருக்கு இருந்ததுன்னா ஸோ அவங்களுடைய பார்ட்னர்ஸ்க்கு வந்து ஏற்படும். மோஸ்ட் ப்ராப்ளி என்ன அப்படின்னா, இது எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. ஆனால் நாளாக நாளாக அதிகரிக்க அதிகரிக்கின்ற பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் அந்த வாட்டிலேருந்து உதிரம் வரும், வலி வேதனைகள் போன்றவற்றை ஏற்படுத்தும். ஸோ இதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஆனல் வாட் வந்து கேன்சர் அளவுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் உரிய காலத்தில் உரிய மருத்துவரை பார்த்து நம்ம சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னா பிரச்சனைகள் கிடையாது. ஸோ நார்மலாக இந்த வாட்டை எந்த மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணுவோம் அப்படின்னா, மற்ற வாட்டுகளில் உடம்புகளில் மருக்கள் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ ஒவ்வொரு மருத்துவ முறைகளிலும் வாட்க்குன்னு ஸ்பெசிஃபிக்கான மருந்து இருக்குது. இல்லை பொதுவாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நாயுருவி இருக்குது பார்த்தீங்களா, அதன் அதை வந்து லைட்டாக சுட்டு அதில் வந்து போடலாம். ஸோ சில பால்கள் வந்து இருக்குது, அந்த பால்களையும் அதன் மீது வைத்தோம் அப்படின்னா அது சுருங்க ஆரம்பிக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்னல் மெடிசன் தான். யூஸ்வலாக இன்டர்னலாக வந்து இதற்கு நம்ம என்ன எடுக்கணும்னா ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடியது எடுக்கணும். ஸோ ஆன்டிவைரல் அப்படிங்கிறப்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான். ஸோ மஞ்சள் மிளகு குடிநீர் தினமும் காலை மாலை இரு வேளை எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வைரஸோட லோடு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது அதிகமாக பரவக்கூடிய தன்மையும் குறையும். இருந்தாலும் நம்ம எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் போடணும், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பட் நம்ம இன்டர்னலாகவும் இதை எடுக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மிளகானாலும் சரி மஞ்சள் ஆனாலும் சரி, இது ரெண்டுக்குமே வந்து ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிள்ளை. ஸோ வேப்பிள்ளை கொழுந்து, வேப்பிள்ளை கொழுந்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய இலந்தை பழம் இருக்குது பார்த்தீங்களா, இலந்தை பழம் அளவு தினமும் காலையும் மாலையும் வெறும் வயிற்றில் வந்து எடுக்கணும். அது ரொம்ப நல்லது. கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய மருந்துகளும் உணவு முறைகளும் எடுக்கணும். ஸோ கல்லீரல் அப்படிங்கிறப்ப நமக்கு மெயினாக நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி. ஸோ கீழாநெல்லியை வந்து நம்ம நார்மலாக எந்த முறைகளில் எடுப்போம், மோர் போன்றவற்றில் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த வகையில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் இந்த வைரல் லோடு வந்து குறையும், அதோட தீவிரமும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அதை ஃபாலோ பண்ணணும். பட் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த ஆனல் வாட் வெறும் இந்த ஹெச்பிவியை, ஏன்னா இது ஃப்யூச்சரில் கேன்சராக பருவத வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கு உரிய சிகிச்சை வந்து எடுக்கணும், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஆனல் வாட் இருப்பவங்க மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா மலச்சிக்கல் இருந்தது அப்படின்னா நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாக வந்து இருக்கும். ஸோ அப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த தொந்தரவுகள் உபாதைகள் அதிகமாகும். அப்போ மலச்சிக்கலை வந்து தீர்ப்பதற்கு நார்மலாக நம்ம பொதுவாக எல்லோரும் எடுக்கக்கூடிய திரிபலாச்சூர்ணம். ஸோ திரிபலாச்சூர்ணம் தினமும் இரவு ஒரு ஸ்பூன் வெதுவெதுப்பான வெந்நீரில் வந்து எடுத்துக்கணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ஹார்மோன்ஸையும் கொஞ்சம் சீராக வச்சுக்கணும் அப்படின்னா தூக்கம். அப்போ காலையில் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும், இரவு மனச்சிக்கல் இல்லாமல் நல்ல வந்து தூக்கம் வந்து தூங்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆனல் வாட்டோட தீவிரத்தை வந்து குறைக்கலாம். நன்றி.